கோவை வி.ஜி.எம் மருத்துவமனையில் அதிநவீன கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தளம் துவக்கம். உலக புகழ்பெற்ற அமெரிக்காவை சேர்ந்த கல்லீரல் நிபுணர் பேராசிரியர் டாக்டர் அருண் சன்யால் தொடங்கி வைத்தார். கோயம்புத்தூரில் உள்ள வி.ஜி.எம் மருத்துவமனை அதன் தனி லிவர் பிளாக்கில் உலக தரம் வாய்ந்த கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை கூடத்தை உருவாக்கியுள்ளது. இந்த புதிய நிலையம் இன்று விர்ஜீனியா காமன்வெல்த் பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்த பேராசிரியர் டாக்டர் அருண் சன்யால் அவர்களால் திறக்கப்பட்டது. இந்தியாவில் கல்லீரல் நோயால் பாதிக்கப்படும் மக்கள் இரண்டரை முதல் மூன்று கோடி வரை. ஆண்டுதோறும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் தேவைப்படுகிறது. ஆனால் தற்போது மூன்றாயிரத்தி ஐநூறு முதல் நான்காயிரம் மாற்றுகள் மட்டுமே நடைபெறுகின்றன. இந்தியாவில் உள்ள மாற்று மையங்கள் நூற்றுக்கும் குறைவாகவே உள்ளன. பெரும்பாலும் பெரிய நகரங்களில் மட்டுமே உள்ளன. இது தேவை மற்றும் கிடைக்கும் சேவை இடையிலான பெரும் பற்றாக்குறையை காட்டுகிறது. மேலும் பேராசிரியர் டாக்டர் அருண் சன்யால் பேசுகையில், இந்தியா இன்று கல்லீரல் நோய்களில் ஒரு திருப்பு முனையில் உள்ளது. வி.ஜி.எம் மருத்துவமனை போன்ற நிறுவனங்கள் மக்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் முக்கிய பங்காற்றுகின்றன என்று தெரிவித்தார். மேலும் டாக்டர் வி.ஜி.எம் மோகன் பிரசாத், தலைவர் மற்றும் முதன்மை வயிற்றுநோய் நிபுணர் பேசுகையில், இது வெறும் அறுவை சிகிச்சை கூடமல்ல, இது ஒரு தொலைநோக்குடன் உருவாக்கப்பட்ட தளம். மலிவான செலவில் உலக தரம் சேர்ந்த பராமரிப்பு, ஆய்வு, பயிற்சி மற்றும் ஆரம்ப கட்ட நோய் கண்டறிதல் ஆகியவற்றை கொண்டது. பெரும்பாலான மாற்று மையங்கள் மெட்ரோ நகரங்களில் உள்ளன. வி.ஜி.எம் மருத்துவமனை தமிழ்நாடு மற்றும் அதன் அருகிலுள்ள மாநிலங்களை சேர்ந்த மக்களுக்கு இந்த முக்கிய சிகிச்சையை வழங்கும் மையமாக இருக்கும் என்று தெரிவித்தார். வி.ஜி.எம் மருத்துவமனையின் எண்டோஸ்கோபி துறையின் இயக்குநர்கள் டாக்டர் மதுரா பிரசாத், டாக்டர் வம்சி மூர்த்தி, ஹெபடாலஜி துறை சிறப்பு நிபுணர் டாக்டர் மித்ரா மற்றும் ஆர்த்தோ அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுமன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Uh, I'm very happy to welcome you to V G M Hospital Coimbatore. V G M மருத்துவமனை கோவையில் இன்னைக்கு வந்து ஒரு மிக அஹ், பொன்னான நாள். இன்னைக்கு வந்து liver and kidney transplant theatre complex and dedicated தீவிர சிகிச்சை, இன்டென்சிவ் கேர், அதை வந்து திறப்பதற்காக ப்ரொஃபஸர் டாக்டர் அருண் சான்யால் அவர்கள் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ டாக்டர் லூரியான் ஃப்ரம் பிரேசில்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களும் வந்து லிவர் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இந்த அஹ், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதெல்லாமல் நவீன அட்வான்ஸ்டு சிகிச்சைகள் எதுனாலும் அந்த அரங்கங்களில் பண்ணலாம். They're modular theatres, fully state of the art, எல்லாமே ஏஹெச்யூ கண்ட்ரோல். அதே மாதிரி இன்டென்சிவ் கேரும் அதே மாதிரி ஒரு பேஷண்ட்டு கிட்டேருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் போகாமல் இருக்கிறதுக்காக எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் அது.